அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல்ல அபிராமி அந்தாதி பாடல் விளக்க உரை வார வாரம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு இரண்டாம் பாடல். இந்த பாடலோடைய பயன் என்ன அப்படின்னா, பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வதற்கு இந்த பாடல் துணை செய்யும். துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பதிகொண்ட வேரும் பனிமலர் பூங்கணையும் கருப்பு சிலையும் மென் பாசாங்குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரி ஆவது அறிந்தனமே. அபிராமி அன்னையை நான் அறிந்து கொண்டேன். அவளே எனக்கு துணையாகவும் தொழுகின்ற தெய்வமாகவும் பெற்ற தாயாகவும் விளங்குகின்றாள். வேதங்களில் தொழிலாகவும் அவற்றின் கிளைகளாகவும் வேராகவும் நிலை பெற்று இருக்கின்றாள். அவள் கையிலே குளிர்ந்த மலர் அம்பும் கரும்பும் வில்லும் மெல்லிய பாசமும் அங்குசமும் கொண்டு விளங்குகின்றாள். அந்த திரிபுர சுந்தரியே எனக்கு துணை. உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்க்கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கொடி குங்கும தோயமென்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழுத்துணையே. சகல ஐஸ்வர்யங்களையும் தரக்கூடிய இந்த அபிராமி அந்தாதி பாடலை பாராயணம் செய்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.